Bakthiglitz நேயர்களுக்கு உங்கள் சிவசக்திமான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாமல் என்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஆத்மார்த்த தெய்வங்களான மகாகாளி, மகாவாராகி, பகலாமுகி ஆகிய தெய்வங்களை வணங்கி இப்பொழுது உங்கள் முன்னே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் எப்படி இருக்கும், என்னென்ன பலன்களை கொடுக்கும், அதையெல்லாம் விளக்கி சொல்ல இருக்கிறேன். இதை நீங்கள் கவனமாக கேட்டு வந்தீர்களானால் கண்டிப்பாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திலே அனைவருக்குமே வரலாறு காணாத வளர்ச்சியை இந்த பிரபஞ்சம் கொடுக்க போகிறது. இதை முதலில் உங்களுக்கு மகிழ்ச்சியாவுடன் தெரிவித்துக் கொண்டு, மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருட பலன்களை பார்க்கும் பொழுது யாரும் தடுக்க முடியாத வரலாறு காணாத வளர்ச்சியை இந்த பிரபஞ்சம் கொடுக்க போகிறது என்று சொல்லி மிதுனராசி நேயர்களுக்கு இது பொது பலன்தான். அவரவர்கள் சுய ஜாதகப்படி என்னிடம் ஆலோசனை கேட்டீர்களானால் உங்கள் ஜாதகத்தை பார்த்து என்ன தசாபுக்தி நடக்கிறது, கிரகங்களுடைய இருப்பிடம் எவ்வாறு இருக்கிறது என்று என்னுடைய அனுபவத்தை வைத்து ஆராய்ச்சி செய்து உங்களுக்கு வாழ்க்கையில் நல்பலன்களை கொடுக்கக்கூடிய விஷயங்களை சொல்லி எளிமையான பரிகாரங்களை கூறி உங்கள் வாழ்க்கை பலம் பெற செய்ய முடியும் என்று சொல்லி அதற்கு நீங்கள் என்னுடைய கைபேசி எண்களில் தொடர்பு கொள்ள வேண்டும் கூறி இப்பொழுது உங்களுடைய ராசி பலனை பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நான் சொல்வது என்னவென்றால், மின்னுவதெல்லாம் பொன்னல்ல என்ற பழமொழிக்கேற்ப உங்களுக்கு இந்த வருடம் அமைகிறது. அப்படி என்றால் எந்த விஷயத்திலுமே நீங்கள் முன் யோசனை இல்லாமல் செயல்படக்கூடாது, யாரையும் நம்பி ஏமாறக்கூடாது. அதற்குத்தான் அந்த வாக்கியத்தை கொடுத்திருக்கிறேன். பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திலே நற்பலங்களும் கெடுபலனும் சமமாக இருக்கப் போகிறது. உங்களுக்கு வருட ஆரம்பத்திலே பணத்தட்டுப்பாடு, குடும்பத்தில் ஒற்றுமையின்மை, தொலைதூர பயணங்கள் ஏற்பட்டு கொண்டிருப்பது, உடலில் அசதி, இவ்வாறெல்லாம் நடக்கப் போகிறது. அடுத்த ஒரு ஆறு மாதங்களிலே நற்பலன்கள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் சீராகும். பணம் கடைசி நேரத்தில் வந்து சேரும். குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நட்பு உறவுகள் நலமுடன் உங்களிடம் வந்து சேர்வார்கள். உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். அரசியல், சினிமா, சமூகம் சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய ஆலோசனை கேட்டு நடக்கும் வாறு நடந்து கொள்வார்கள். அதன் மூலம் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். பல்வேறு ஆலோசனை வழங்கி நல்லது செய்வீர்கள். இதில்லாமல் மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கொள்கைக்காக அலைந்து திரியக்கூடிய நேரம் வரும். அதன் பிறகு அதை வேண்டாம் என்று நீங்கள் விட்டுவிட்டால் நற்பலன் உங்களை தொடர்ந்து வரும். நல்ல விஷயங்கள் அடிக்கடி தொடர்ந்து கொண்டே இருக்கும். பயணங்கள் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு உங்களையே புரிந்து கொள்ளாத சூழ்நிலை அமையும். தெய்வ வழிபாடு, தியான மார்க்கத்தில் ஈடுபட்டீர்களானால் நல்ல சிந்தனை ஏற்பட்டு அதன் மூலம் தெளிவு பெறுவீர்கள். வாழ்க்கை வசதிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். அதை பயன்படுத்தி மகிழ்வீர்கள். யாரையும் குறைத்து மதிப்பிடாமல் எல்லோருமே சமம் என்று நினைத்து வர வேண்டும். அதன் பிறகு பார்த்தீர்களானால் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு இவர்கள் மூலியமாக நற்பலன்கள் அடைவீர்கள். மனைவியாக இருந்தால் கணவன் வழி உறவாலும், கணவனாக இருந்தால் மனைவி வழி உறவாலும் சற்று பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையும். கல்வி கேள்வியிலே சிறந்து விளங்குவீர்கள். இவ்வாறாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு இருக்கப் போகிறது. உங்களுக்கு தெய்வ வழிபாட்டில் ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாளை வழிபட்டு வர வேண்டும். வெள்ளிக்கிழமைகளிலே அம்மனை வழிபட்டு வரலாம். இதில்லாமல் உங்களுக்கு குருவாக இருப்பவர்கள், ஆசிரியராக இருப்பவர்கள், வழிகாட்டி உதவுபவர்கள், இவர்கள் பேச்சை கேட்டு நடந்து வர வேண்டும். அப்படி செய்தீர்களானால் எந்த ஒரு பிரச்சனையும் மாட்டிக்கொள்ளாமல் விலகி வந்து விடுவீர்கள். குழந்தைகளுக்கு அனாதை ஆசிரமத்தில் உள்ள குழந்தைகளுக்கு தான தர்மம் செய்து வரலாம். ட்வின்ஸ் என்று சொல்லப்படும் இரட்டை குழந்தைகள், அவர்களே ஏழ்மை நிலையில் இருப்பவர்களுக்கு தக்க உதவிகள் செய்து வரலாம். இதெல்லாம் செய்து வர வேண்டும். இதுவல்லாமல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நீங்கள் முழு கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம். யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று ஆய்ந்தறிந்து நடந்து கொள்ள வேண்டும். எந்தவித குழப்பம் இல்லாமல் ஒரே சிந்தனை ஒரே குறிக்கோளுடன் வாழ்ந்து வர வேண்டும். இப்படியாக வந்தீர்களானால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக நல்லதுதான் நடக்க போகுது. உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திலே கிட்டத்தட்ட பர்சன்டேஜ் என்று சொல்வார்கள், நூற்றுக்கு இவ்வளவு பர்சன்டேஜ் என்று சொல்வார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது அறுபத்தி ஆறு பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கிறது, நற்பலன்கள் கிடைக்கும். எனவே கவலையை விட்டு சந்தோஷமாக முன்னோக்கி பயணியுங்கள் என்று சொல்லி நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தானம் செய்து வந்தீர்களானால் நற்பலன்கள் ஏற்படும், கெடுபலன் குறைவிடும் குறைந்துவிடும் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழப்போகிறீர்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.